அதாவது அஹ்லபைத் வேஷம் போடக்கூடியவர், அதுபோல் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலையை திட்டமிட்டு என்ன செய்தார், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். அதாவது அதுக்கான அதாவது துணையாக இருந்தார்கள், தூண்டினார்கள், ஒரு பிளான் பண்ணி தான் நடந்தது. இஸ்லாமிய ஆட்சி அதுக்கு பின்னால் என்ன செஞ்சது, மிகவும் சுருங்கி போனது இவருடைய காரணமாக அப்படி என்று சொல்லி ஒரு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் ஒரு அளவுக்கு மிச்சமான ஒரு வார்த்தைகளை அவர் என்ன செய்திருந்தார், அதிகமாக உபயோகித்திருந்தார். அப்போது அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரியான அலி ரதியல்லாஹுடைய விஷயத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன செய்தார், உபயோகித்திருந்தார். அப்போது அதை நம்ம வந்து அப்போ அவர் உபயோகித்த வார்த்தைகளை நான் ஒரு திருப்பி ஒரு ஞாபக மூட்டுதலுக்காக அதை நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள்.
நாசமாக போனது அதனால தாங்க. நாசம் ஆக்குனது யாரு? அலி அவர்களுடைய வேலை தான். அடித்து நான் சொல்லுவேன், உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்வதை விட்டு தடுக்கும். அல்லாட்ட நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது. சம்பவம் என்னன்னு தெரிகிறது. அந்த மனுஷனை பக்கையில் அடக்கம் செய்யலை, யார் காரணம்? அடுத்து பொறுப்பில் இருந்தவர் காரணம் இல்லையா? அப்போ பயந்து போய் அடக்கிறாங்க, அது யார் காரணம்? நள்ளிரவுல போய் அடக்கம் பண்ணுறாங்க, யார் காரணம்? அப்போ அடக்குனா சொல்லி விட்டுருவாங்கிறாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு வேற இடத்துல கொண்டு அடக்குறாங்க, அதுக்கு என்ன காரணம்? 3 நாள் குப்பைமேட்டில் தூக்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்? அப்போ கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவரை இழிந்தவராகவும் கேவலமானவரும் ஆக்குனா தான் நம்ம செல்வாக்கை தக்க வைக்க முடியும். இதை தவிர ஏதாவது இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதிக்கு 12 பேர் தொழுகை நடத்துறாங்க, இந்த உத்தமர் தொழுகை நடத்தலை. யாரு? அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுகை நடத்தலை.
அப்போ இதில் இதுதான் சப்ஜெக்ட். அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உத்தமர் அப்படி என்று சொல்கிறது, அகலபைத்து வேஷம் போடக்கூடியவர் அப்படி என்ற வார்த்தை சொல்கிறது, இவைகளெல்லாம் மௌலவி பிஜே அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் என்ன செஞ்சிருக்கக்கூடாது, பேசியிருக்கக்கூடாது நபித்தோழர்கள் விஷயத்தில் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் என்று பதிவு செய்யப்பட்ட செய்தி, லா யுஹிப்புனி இல்லா முஃமின் வலா யுபகிதுனி இல்லா முனாஃபிக். என்னை ஒரு முஃமினை தவிர வேறு யாரும் விரும்ப மாட்டார், அதே போல் ஒரு நயவஞ்சகரை தவிர வேறு யாரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் அப்படி என்ற ஹதீஸ் என்ன செய்து வருது. அப்போ இது வந்து நீங்கள் அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் இதை பேசியிருந்தால் இதுக்காக தௌபா செஞ்சிருங்க, இதை பகிரங்கமாக இதை பிழை என்று சொல்லிருங்க அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் மௌலவி பி அவர்கள் அதுக்கு பதில் அளிக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தையை வந்து அவர் தவறென்றே என்ன செய்யலை, சொல்லலை.